நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Vel Narayanan, Arokya homeopathy clinic. இப்போ நான் உங்களுக்கு தெரிவிக்க வேண்டிய விஷயங்கள் தவோயிசம் பற்றியும் போகரை பற்றியும் தான். போகர் சீனாவுக்கு சென்ற பொழுது நம்முடைய வாசி பயிற்சியை அங்கு தவோயிசம் என்ற பெயரில் ஸ்தாபித்தார். அவர் அங்கு இருக்கக்கூடிய ஒரு சீனரின் ஒரு ஞானியின் உடலில் லாசு என்ற பெயரில் பல காலம் அவருடைய உடலில் கூடுவிட்டு கூடு பாய்ந்து வாழ்ந்திருந்தார். அந்த காலகட்டத்தில் அவர் உருவாக்கிய ஒரு ஆன்மீக நெறிக்கு தான் தவோயிசம்னு பேர். தவோ, தவம் அப்படின்ற தமிழ் சொல்லின் மறு தான் தவோ. இந்த தவோயிசம் பற்றி தான் இப்போ நான் பேச போகிறேன். ஏன்னா இந்த தவோயிசம் தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலான்னு இருக்கிறேன். தவோயிசம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அது? தவோனா என்ன? தவோனா வழி, வழி இல்லாத வழி. இன்னும் சொல்லப்போனால் வெறுமையை அடைவதற்கான வழி, ஒன்றும் இல்லாததை அரவணைப்பதற்கான வழி. ஒன்றும் இல்லாதது தான் எல்லாத்துக்கும் அடிப்படையாக இருக்குது. அதான் தவோ. அதை நீங்கள் வந்து அடைய முடியாது, ஏனென்றால் அது இல்லை, இல்லாமல் இருப்பது. அப்போ காற்றின் வழியே செல்லுங்கள், காற்றடித்தால் போராடுங்கள் அப்படின்னு சொல்கிறது நம்ம ஊர் சித்தாந்தம். நம்ம ஊரில் மக்கள் சொல்லுவாங்களே, போராடித்தான் வாழணும் அப்படின்னுவாங்க. ஆனால் போகர் சொன்ன தவோயிசம் எப்படின்னா, காற்றடித்தால் இலையாக மாறு, அதற்கு கூடவே பயணப்பட்டு போ, அது எங்கெல்லாம் எடுத்து செல்கிறதோ அங்கெல்லாம் போ. அதுதான் இந்த வே ஆஃப் தவோ. ஏன்னா எங்குமே இரையாற்றல் தான், இருப்பு தான். இருப்பு ஒன்றை அரவணைப்பில் எடுத்துக்கொண்டால் நீ எங்கெங்கெல்லாம் செல்கிறாயோ அது இருப்பின் மாளிகை தான். இந்த இருப்புன்னு நான் சொல்கிறது நம்ம ஊரில் இறைவன்னு சொல்லுவாங்க, அங்கே இருப்புன்னு சொல்லுவாங்க, தவோன்னு சொல்லுவாங்க. அவங்க இறைவன் என்ற வார்த்தையை பயன்படுத்தலாம், அவ்வளோதான். நம்ம ஆளுங்க இறைவன் அப்படின்னு சொல்லுவாங்க, பக்தின்னு சொல்லுவாங்க, அவங்க வந்து தவோன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த தவோ இதில் சி அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பிராணசக்தியை சொல்லுவாங்க. தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா வாசி, வாசி கிடையாது, இந்த சி என்ற வார்த்தை வடமொழி உச்சரிப்பு. சாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோறுன்னு சொல்லக்கூடாது, ஆக்சுவலாக தமிழில் சோறுன்னு தான் சொல்லணும். நம்ம உண்ணக்கூடிய உணவை சோறுன்னு தான் சொல்லணும். சோ அப்படின்றது தான் தமிழ் உச்சரிப்பு. அப்படி பார்த்தீங்கன்னா வாச்சி, அந்த வாச்சி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வா என்பது இந்த பிரபஞ்சத்திலிருந்து நமக்கு உள்ளே வரும் பிராணசக்தி.
காற்று கிடையாது. பிரபஞ்சத்திலிருந்து நமக்கு உள்ளே வரக்கூடிய பிராணசக்தி. அது எப்படி எதன் ஊடாக வருகிறதுனா பிராணனோட, அந்த பிராணன் என்பது காற்றின் ஊடாக வருகிறது. இந்த பிராணசக்தி காற்றை பயன்படுத்தி, காற்றை ஒரு ஊடகமாக பயன்படுத்தி உள்ளே வருது. அது வந்து வா உள்ளே வரக்கூடியது. இப்போ நம்மிடமிருந்து வெளியே சென்று பிரபஞ்சத்தை அடைவது சி. அந்த பிராணன் வெளியே சென்று நிறைவது சி என்று பெயர். அதுவும் காற்றின் வழியாகத்தான் வெளியேறுகிறது. அப்போ அது வந்து சுருக்கமாக பார்த்தீங்கன்னா உள்ளே வரும் காற்று, வெளியே செல்லும் காற்று, உள்ளே வரும் காற்று, வெளியே செல்லும் காற்று. இதில் நம்ம தமிழ் சித்தர்கள் இரண்டையும் பயன்படுத்தினார்கள். வா சி பயிற்சியாக பயன்படுத்தினார்கள். வாசி யோகம் வேறு, வாசி யோகம் வேறு. அது வந்து மெய்நிலை அடைவதற்காக அவர்கள் பயன்படுத்தினார்கள். இந்த வாசி பயிற்சி இருந்தது. உடலை உறுதி செய்ய மெய்ப்பாடம் என்ற பெயரில் வாசி பயிற்சி இருந்தது இங்கே நம்ம தமிழ்நாட்டில். இதுவே வந்து சீனாவில் போகர் சென்ற பொழுது அவர் தவோ என்ற பயிற்சி முறைகளை உருவாக்கினார். இப்போ தான் நீ வந்து இன்னைக்கு சீனாவில் தவோயிசம் என்ற பெயரால் அறியப்படுகிறது. அவர் உருவாக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அது அவர் எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாருன்னா டீடாக்சிஃபிகேஷன், உள்ளே இருக்கும் கழிவுகளை எப்படி வெளியே தள்ளுவது. அப்போ அவர் முக்கியத்துவம் கொடுத்தது சீ, அதுக்கு தான். வெளியேறும் பிராணனுக்கு தான் அவர் முக்கியத்துவம் கொடுத்தார். அப்போ வெளியேற்றிட்டா ஆட்டோமேட்டிக்காக வந்து நல்ல பிராணன் உள்ளே வந்துடுன்றது ஒரு கணக்கு. அதனால் அந்த பயிற்சிகளுக்கு சிகாங் சிகாங் பயிற்சிகள் என்று பெயர். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஹார்ட், உள்ளுறுப்புகளில் ஹார்ட்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஹார்ட்டில் வந்து அளவுக்கு அதிகமாக வந்து கழிவுகள் சேர்ந்து போச்சு. எண்ணெய் கழிவுகள், இயற்கை கழிவுகள், உணர்வு கழிவுகள், உணர்ச்சி கழிவுகள் அப்படின்னு நிறையா இருக்குது இல்லையா? அதெல்லாம் சேர்ந்த பிறகு இப்போ அதை நம்ம வெளியேற்றணும். அதை வந்து ஒரு அன்பாக பார்த்து காற்றை ஹீ என்ற உச்சரிப்புடன் வெளியேற்ற வேண்டும். ஹீ என்ற அட்சரத்துடன் வெளியேற்ற வேண்டும். எப்படி? ஹீ என்று சொல்லாமல் அந்த சத்தத்தை கொடுக்கணும். இதை வந்து பக்குவம் இல்லாமல் சொல்லலாம். ஹீ அப்படின்னு சொல்லலாம், ஹீன்னு சொல்லலாம். இல்லை, வெறும் அந்த வாயு தான் வெளியேற்றுறோம்.
இது ஒரு பயிற்சி. இப்படி செய்யும்பொழுது அந்த இதயத்தில் இருக்கக்கூடிய கழிவு பிராணன் வெளியேறுகிறது, ஆட்டோமேட்டிக்காக ரிஜுனேட் ஆகுது. இப்படி தான் வந்து உள்ளுறுப்புகளுக்கு என்று பயிற்சிகள் இருக்கின்றன. இது வந்து qigong exercises given by the Tao masters. இந்த தவோயிசம் என்பது போகரால் ஸ்தாபிக்கப்பட்ட ஒரு வழிமுறை, ஒரு நெறிமுறை. நம்ம பண்டைய பாரதத்தில் இருந்த சித்தர்களின் நெறி எது ஆதி நெறியாக இருந்ததோ, எது இந்து நெறியாக இருந்ததோ, எது விந்து நெறியாக இருந்ததோ, எது முந்து நெறியாக இருந்ததோ, எது ஆதி நெறியாக இருந்ததோ, எது தமிழ் சித்தர்களின் நெறியாக இருந்ததோ, எது ஆதி சமயமாக இருந்ததோ, அந்த நெறியை அவர் தவோயிசம் என்ற பெயரில் சீனாவில் புகுத்தினார். அங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பேஸ், இந்த பார்க்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தில் பல வகையான அடுக்குகள் உண்டு, பல வகையான தேவர்கள் உண்டு, பல வகையான தேவதைகள் உண்டு, பல விதமான சக்திகள் உண்டு. அதை எப்படிலாம் நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு தனித்தனியாக படிப்படியாக படிப்படியாக இருக்குது. இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, முப்பத்தி முக்கோடி தேவர்கள்னு சொல்லுவோம். அப்புறம் இந்த இயக்கத்துக்கு காரணமான தலைவர்கள், இந்த பஞ்ச கர்மங்களை செய்யக்கூடிய தலைவர்கள், அதிபதிகள், ஆக்கும் தொழிலை உடையவர்கள், காக்கும் தொழிலை உடையவர்கள், ஒடுக்கும் தொழிலை உடையவர்கள், அருளும் தொழிலை உடையவர்கள், மறைக்கும் தொழிலை உடையவர்கள். இதே போல் சீனாவிலும் உண்டு. பேர் தான் மாறும், அதே தேவதைகள் தான், பேர் மாறும், அந்த பெயரிடும் விதம் மாறும். இப்போ இதெல்லாம் வந்து தாண்டி கடைசியாக வந்து த கோல்டன் ஃபீட்டஸ் எனப்படும் ஆதி நிலையை, ஆதி கர்ப்ப நிலையை, தங்க நிலையை, பொன் நிலையை, பொன் ஒளி நிலையை அடைவது என்பது தான் நம்ம வந்து நம்ம தமிழில் வந்து ஒளி தேகம்னு சொல்லுவோம். அவங்க வந்து இந்த கோல்டன் ஃபீட்டஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒளி உடம்பாக, ஒளி உடம்பு கருவாக தன்னை உருவாக்கி கொள்வது. அதுக்குன்னு அவங்க வந்து வழிமுறைகள்லாம் வச்சுருக்கிறாங்க. நம்ம வந்து இப்போ பக்தின்னு ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்குது நம்மக்கிட்ட, அவங்களுக்கு அது கிடையாது. ஒன்லி எக்ஸ்பெரிமெண்டல் எக்ஸசைசஸ், ஸ்ட்ரைட்டாக உள்ள அவங்க என்டர் ஆகிடுறாங்க. நமக்கு மட்டும் ஏன் பக்தி வச்சாங்க? நமக்கு தான் வந்து அகங்காரம் அதிகமாக இருக்குது. இப்போ நான் வந்து மிகவும் அறிவுள்ளவன், ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் கொண்டவன், மிகவும் பழமையான தேசத்தை, இது எல்லாமே அகங்காரம் தானே. இதெல்லாம் நீக்கிறதுக்கு வந்து பக்தி தேவைப்படுதில்லை. அவங்களாம் அப்படி கிடையாது, அப்படியே சொன்னால் கேட்டுக்குவாங்க. இப்போ இப்போ இது சீனர்களை பற்றி போகர் பெருமையாக தான் பேசுகிறார்.
உடனே வந்து பணிவுடன் இருந்தார்கள், நான் சொல்றதை ஒழுங்காக கேட்டுக்கிட்டாங்கன்னு சொல்லும்போதே நம்ம ஆளோட லட்சணம் தெரியுதுல்ல. அப்போ நமக்கு வந்து பக்தி தேவைப்படுது உருக்கத்துக்காக. நம்மகிட்ட உருக்கம் இல்லை, இல்லை மூளையை கொண்டே சரி அப்படின்னா ஓஹோ அப்படின்னு கணக்கு போடுவான். ஹெவிலி கிரிட்டிக்கல் தமிழ் மைண்ட்னு சொல்லுவாங்கல்ல, தமிழர்கள் குறிப்பாக ஹெவிலி கிரிட்டிக்கல் இல்லை, எல்லாத்துக்கும் கேள்வி கேட்பான்ல, அறிவு சார்ந்தவன் தானே அவன். இதயம் சார்ந்தவன் அப்படின்னு சொல்லிக்கிறமே ஒழிய, இதயம் சார்ந்தவன் தான் நீங்கள் நம்ம எங்கேயோ இருப்போமே. இதயத்துக்கு நம்ம கம்மியாக ம மரியாதை கொடுத்துட்டு அறிவுக்கு அதிகமாக மரியாதை கொடுத்துட்டோம். அதான் இந்த கீழ்நிலைக்கு காரணம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே இந்த சிகாங் எக்ஸசைசஸ் அவங்க கொடுத்துருக்காரு இல்லைங்களா, அதோடைய அடிப்படை விஷயங்களை நம்ம சொல்லித்தரப்போகிறோம். வெகு சீக்கிரமே ஒரு இலவச பயிற்சி வகுப்பு புதுவையில் நடைபெற இருக்கிறது. யார் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கிறதோ அவர்கள் முன்கூட்டியே பதிவு செய்து கொள்ளவும். தொலைபேசி எண் eight five zero eight seven four six triple two. நன்றி, வணக்கம். இன்னொரு பதிவில் சந்திப்போம்.